வணக்கம், நான் உங்கள் பாசத்திற்குரிய padmini prakash பேசுகிறேன். போன பதிவில் தங்க மோதிரம் பரிசு அப்படிங்கிற நிகழ்ச்சிக்கு நிறைய பேர் நல்ல நல்ல கமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தீங்க. கமெண்ட்ஸ் கொடுத்த அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. அதில் சுந்தரி அம்மா எனக்கு ஒரு பெரிய புகழ் மாலையே சூட்டியிருக்கிறாங்க. அது என்னன்னு உங்களுக்கு வாசிச்சு காட்டுறேன், கேளுங்க.
மேடம், அத்தனையும் இனிமை. உங்கள் பேச்சு நடனம் ரொம்ப அழகு. பேச்சும் நடனமும் மிகவும் அழகாய் உணர்வுபூர்வமாய் இருந்தது. அப்படியே ஒன்றி போயிருக்கிறீர்கள். ஆனால் பெரியவர்கள் முன்னால் நிற்கும்போது ஒரு மருண்ட பார்வையுடன் அடக்கத்துடன் நிற்கிறீங்களே, அதில் நான் உங்களை சிறு குழந்தையாக உணர்கிறேன். நான் என் பேர பிள்ளைகளை இனிக்கிறீங்கடான்னு சொல்லி கொஞ்சுவேன். அப்படித்தான் உங்களை பார்த்தால் தோணுது. உங்களை பார்த்தாலே இனிக்கிறது. இனிப்பாலே கடவுள் உங்களை படைத்திருப்பார் போல. தவறாக நினைத்திட வேண்டாம். பெண் பிள்ளை இல்லாத ஏக்கம் உங்களை பார்த்ததும் ஒரு பாசம், உரிமை, ஏக்கம் வருது. நீங்கள் இன்னும் மேலும் மேலும் உயர வேண்டும். இன்னும் நிறைய நிகழ்வுகளை எங்களோடு பகிர்ந்து கொள்ளணும். நன்றி பத்மினி மேடம். நீங்களும் உங்கள் குழந்தையும் உங்கள் கணவரும் என்றும் வளமையோடு நிறைவோடு வாழ இறைவனை வேண்டிக் கொள்கிறேன்.
ரொம்ப நன்றி சுந்தரி அம்மா. உண்மையிலேயே உங்களை ஒரு நாள் சந்திக்கணுங்கிற ஆவல் எனக்கு ரொம்ப மிகுதியாக இருக்குது. ஏன்னா நீங்கள் நிறைய நிறைய நல்ல நல்ல கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க. ரொம்ப நன்றி. மறுபடியும் உங்களை நான் சந்திப்பேன்னு நிச்சயமாக சொல்கிறேன். இப்போ நம்ம நிகழ்ச்சி அதுக்கு முன்னாடி நீலம் அப்படிங்கிற ஒரு சினிமா மன்றம் பெண்களுக்கும் திருநர் சமூக மக்களுக்கும் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம். முதல்ல
திரைக்கதை எழுதுவதில் ஆர்வம் கொண்டவரா நீங்கள்? ஸ்கிரிப்ட் ரைட்டர் இன்டர்ன் தேவை. இந்த வாய்ப்பு பெண்கள் மற்றும் திருநருக்கு மட்டுமே. இந்த இன்டர்ன்ஷிப் ஆறு மாத கால முழு நேர பணி, ஸ்டைபண்ட் மாதம் பத்தாயிரம். Cinema, web series, YouTube sketch முதலியவற்றிற்கான திரைக்கதை எழுதவும் அதன் வழியாக அரசியல் பேசவும் ஆர்வம் இருக்க வேண்டும். தேர்ந்தெடுக்கப்படும் நபருக்கு திரைக்கதை எழுதவும் வீடியோ புரொடக்ஷன் செய்யவும் பயிற்சி அளிக்கப்படும். இன்டர்ன்ஷிப் முடிந்து செல்லும்போது வீடியோ ப்ரொடியூசருக்கான அனுபவத்தை பெற்றிருப்பீர்கள். உங்கள் ரெஸ்யூமை Neelam social media at Gmail dot com என்ற மெயில் ஐடிக்கு இமெயில் செய்யுங்கள்.
வாய்ப்புள்ள பெண்களும் திருநர் சமூக மக்களும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். நல்ல ஒரு வாய்ப்பு, உங்களுக்குள்ள இருக்கிற திறமையாளர் வெளிப்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இது. அதனால இதை பெண்களும் திருநர் சமூக மக்களும் கட்டாயம் இதை நீங்க பயன்படுத்திக்கலாம். ஏன்னா இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். இப்போ ஏற்கனவே நாம போட்டிருந்த திருநங்கையர் காதல் ரியாவுடன் அப்படிங்கிற நிகழ்ச்சியில ரியா தன்னுடைய காதல் வலிகளையும் தன்னுடைய காதல் அனுபவங்களையும் நம்மளோட பகிர்ந்துக்கிட்டாங்க. அதுல அவங்களுடைய மனக்குமுறல், உள்ள குமுறலை நாம பார்த்தோம். இப்போ அதுல இருந்து மீண்டு ஒரு சகஜமா ஒரு சராசரி பெண்ணா அதிலிருந்து மீண்டு வந்த ரியா என்ன சொல்றாங்கன்னு நம்ம பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரியா. நான் கடந்த வாரம் பத்மினி அம்மாவோட இந்த பத்மினி பிரகாஷ்ங்கிற சேனலில் என்னோடய காதல் வழிகளை உங்கள் எல்லாருக்கிட்டையும் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அதுக்கு எல்லாருமே நல்ல ஒரு பாசிட்டிவான நல்ல ஒரு எனர்ஜியான கருத்துக்களை நீங்கள் எல்லோரும் முன்ன வச்சுருக்கீங்க. அது எல்லாத்தையும் நான் மனசார நான் ஏற்றுக்கிறேன். உங்களோட கமெண்ட் எல்லாமே பார்த்து மனசு நெகிழ்ந்து போனேன். ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம். ஆக்சுவலி சொல்லப்போனால் நான் வந்து லைஃப்பில் ரொம்ப வெக்ஸ் ஆகிருந்தேன். நான் எத்தனையோ தடவை பத்மினி அம்மாவுக்கு நைட் டைம் கூட நான் ஃபோன் அடித்து அழுதுருக்கேன். நான் அவங்க எனக்கு நல்ல ஒரு அறிவுரை கொடுப்பாங்க. நம்ம வாழ்க்கையில் எந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும், அதை எப்படி நம்ம சமாளிக்கணும், எப்படி அதை கடந்து போகணும், நம்ம வாழ்க்கையோட அடுத்த கட்டத்தை நோக்கி எப்படி போகணும் அப்படின்னு எனக்கு நிறைய தடவை சொல்லி கொடுத்துருக்காங்க. பத்மினி அம்மாவுக்கும் ரொம்ப நன்றி. நான் இப்போ இதிலேருந்து மீண்டு வந்திருக்கேன்னா அதுக்கு காரணம் உங்களோட கருத்துக்களும் பத்மினி அம்மாவும் தான் முழுக்க முழுக்க காரணம். நீங்கள் எல்லாருமே கமெண்டில் சொன்ன மாதிரி இப்போ வந்து நான் வந்து என்னோடய கவனத்தை எல்லாமே வந்து முழுசாக ஸ்டடீஸ் பக்கம் நான் வந்து திருப்பியிருக்கேன். இப்போ நான் படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். நான் கண்டிப்பாக நானும் சாதிப்பேன். இந்த சேனலில் வந்து நான் சாதிச்சிட்டேன் அப்படின்னு வந்து உங்கள் எல்லாருக்கிட்டையும் நான் வந்து சொல்லுவேன். மீண்டும் ஒரு நன்றி எல்லாருக்கும். அப்புறம் சொல்லணும்னா இந்த சேனல் வந்து திருநங்கைகளோட வழிகளையும் திறமைகளையும் கொண்டு வர ஒரு சேனலாக இருக்குது. இந்த சேனலுக்கும் ஒரு நன்றி.
ரொம்ப நன்றி ரியா. உண்மையிலே என் மேல வச்சிருக்கிற அபிப்பிராயத்துக்கு ரொம்ப நன்றி. இன்னும் நீங்க மேல வரணும்னு சொல்லி மனதார நான் வாழ்த்துறேன் உங்களை. இந்த சமூகத்துல ஒரு சாதனை பெண்மணியா வலம் வர்றதுக்கு அவங்களுக்கான வாய்ப்பு முதல் முதல்ல கிடைச்சிருக்கு. உண்மையிலேயே அந்த வாய்ப்பை பத்தியும் அவங்க அந்த குறும்படத்துல நடிச்ச சீனையும் அந்த படத்தை இயக்குன சும்மா இருடாங்கிற சேனல் இயக்குன ennada love idhu அப்படிங்கிற அந்த படத்தோட இயக்குனர் மணிமாறன் கிட்டையும் தான் நாம பேச போறோம். இப்போ இந்த படத்தை இயக்கின மணிமாறன் இயக்குனர்கிட்ட நாம பேசலாம். வணக்கம் மணிமாறன், சொல்லுங்க, முதல்ல உங்களுக்கு திருநங்கைகள் மேல உங்க பார்வை கண்ணோட்டம் எப்படி இருந்தது, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
வணக்கங்க்கா. என் ஃப்ரெண்டு கால் பண்ணி ஒரு short film பண்ணணும், நீ தாண்டா வீடியோகிராஃப் பண்ணணும் அப்படின்னு சொன்னான். சரி, என்ன மாதிரி கான்செப்ட்னு நான் கேட்டேன். thirunangai வச்சு அவேர்னஸ் வீடியோ பண்ணணும் அப்படின்னு சொன்னான். ஏய் சூப்பர் கான்செப்டில் சொல்லும் போதே நல்லா இருக்கேன், பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி ஸ்பாட்டுக்கு போனோம். ஸ்பாட்டுக்கு போனோன்னா அந்த அக்கா வந்தோடனே எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. அதோட நார்மலாக அக்கா பேசினா எப்படி பேசுவாங்க, அதே மாதிரி அந்த அக்கா பேசினாங்க. எனக்கு அது பிடிச்சிருந்துச்சு, நல்லா பேசினேன், ஜாலியாக பேசினாங்க. அதோட அந்த மாதிரி பேசி இருக்கும்போது சொன்னாங்க, ஏதாவது இந்த வீடியோ இருந்துச்சுன்னா சொல்லுப்பா, நான் கண்டிப்பாக ஆக்ட் பண்ணுறேன், எனக்கு செம்ம இன்ட்ரெஸ்ட் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. சரிக்கா அப்படின்னு சொல்லும்போது, ஆனால் பிளான் போட்டதே ரெண்டு நாள் தான் ப்ரோக்ராம் போட்டோம். ஆனால் அந்த அவங்களுக்குள்ள வீடியோலாம் எடுத்து முடிச்சுட்டு ஃப்ரீயாக இருக்கும்போது தம்பி இந்த மாதிரி சொன்னோன்னே நான் எதாவது பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி பண்ணிட்டோம். அந்த வீடியோ தான் இந்த பேசி முடிச்சோன்னு உங்களுக்கு பின்னாடி போடுவாங்க, அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்கக்கா.
நீங்க ஒரு பெரிய இயக்குனரா வந்தா திருநங்கைகளுக்கு நிச்சயமா வாய்ப்பு கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக்கா. ஒரு ஷார்ட் ஃபிலிம்லேயே நடிக்க வச்சிட்டோம். ஓரளவு பெரிய டேரக்டர் ஆனாலுமே கண்டிப்பாக நடிக்க வச்சிருவோம்க்கா. ஏன்னா திருநங்கைன்னு சொல்லும்போது பாதி பேர்கிட்ட பிரித்து தான்க்கா பார்க்குறாங்க. ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, எந்த இதாக இருந்தாலும் சரி, ஒரு மாதிரி தான்க்கா கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஆக்டிங் இன்ட்ரெஸ்ட்டுன்னு சொல்லும்போது சான்ஸ் கொடுத்தா தானக்கா தெரியும் எதாக இருந்தாலும். என்னை பொறுத்தளவுக்கு ஒரு வாட்டி வாய்ப்பு கொடுத்தா கண்டிப்பாக பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன்.
முதல்ல ஒரு திருநங்கை மேல உங்க பார்வை கண்ணோட்டம் எப்படி இருந்தது? உங்க கணிப்பு எப்படி இருந்தது?
முன்னாடிலாம் வந்தாலே நான் பயப்படுவேன்க்கா. கண்ணை முடிக்குவேங்க்கா. ஓப்பனாக சொன்னால் கண்ணை முடிக்குவேங்க்கா. ஐயோ அப்படின்னு சொல்லி அடிச்சிருவாங்களா அப்படின்னு கூட நான் வந்துருக்கேங்க்கா. ஆனால் அந்த ரீசெண்டாக அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் வரும்போது எவ்வளோ ஜாலியாக பேசுனாங்க. அதோட அந்த பயமே போயிடுச்சுக்கா. ஃப்ரீயாக பேசுனா, இதை ஃப்ரெண்ட்லியாக பேசுனா ஒன்றுமே இல்லைக்கா. அதோட தெரிய வந்துச்சுக்கா. அவ்வளோதான்க்கா.
நீங்க இந்த சமூகத்துக்கு சொல்ல வர்ற கருத்து? உங்க சேனலுக்கு சமூகத்துல நல்ல வரவேற்பு இருக்கா?
அக்கா, என் சேனலில் அவ்வளோவா சப்போர்ட் இல்லைக்கா. நான் எவ்வளவோ வீடியோ போட்டிருக்கேன், பட் அவ்வளோவா வியூஸ் போனதே இல்லை. பட் ஓப்பனாக ஒன்று சொல்லவாக்கா, லேடிஸ் தான்க்கா பார்க்குறாங்க, பசங்கன்னா செயின் போயிடுறாங்க. ஆனால் இப்போ ரீசெண்டாக திருநங்கை வச்சு பண்ணும்போது, டேய் எப்படிடா உங்களை பிடிச்ச செம்மையாக பண்ணியிருக்காங்க அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி நிறைய சப்போர்ட் இப்போ தான் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ப்ளஸ்ஸாக சொல்லணும்னா உங்களை வச்சு பண்ணோன்னா நிறைய பேர் நல்லா என்கரேஜ் பண்ணுறாங்க. பரவாயில்லடா நல்லா பண்ணுற அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அதேமாதிரி தொடர்ந்து மட்டும் பண்ணுறா அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அது பிடிச்சிருந்துச்சுக்கா. ஃபஸ்ட்டு ஆதரவு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிக்கா. ஏன்னா இந்த மாதிரி யாரும் எனக்கு இன்டர்வியூ எடுத்ததில்லை, இதான் ஃபஸ்ட் டைமு. எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிக்கா. லாஸ்ட்டில் ஒன்றே ஒன்று, இந்த வீடியோ பார்த்தாவது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சும்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காமல் பெல் பட்டன் அமைக்கிடுங்க. நன்றிக்கா.
ரொம்ப நன்றி. உண்மையிலேயே இந்த மாதிரி இளைஞர்கள் முன் வந்தா நிச்சயமா திருநங்கைகளோட வாழ்க்கை இன்னுமே பிரகாசமா பிரதிபலிக்கும் அப்படிங்கிறதுக்கு முன்னுதாரணம் தான் இந்த நிகழ்ச்சி. இப்போ அவங்க நடிச்ச படத்தையும் நம்ம பார்க்கலாம். சும்மா இருடா சேனல் எடுத்த என்னடா love idhu அப்படிங்கிற படத்துல அவங்க ஒரு சீன் சீன்ல அவங்க வந்திருக்கிறாங்க. ஒரு நடிகையா வலம் வந்திருக்காங்க. அதை நீங்க பாருங்க.
வீடா கட்டண்டா.
அப்போ கொத்தனாரை பாத்திர வேண்டியதான்.
ஐ அக்கா,
இவங்களா?
தம்பி நல்லா இருக்கியா?
அக்கா காலையில தானக்கா உங்களை பார்த்தேன்.
டீ உங்களை உனக்கு ஏற்கனவே தெரியுமாடா?
நான் ஏதாவது சொன்னா உனக்கு புரியுமாடா? பேத்துக்குடி பேத்துருவேன் பாத்துக்கோ.
தம்பி அவனை ஏன் திட்டுற? அவனே மூஞ்சலிக்கு மூத்தண்ண மாதிரி இருக்கான்.
ஓ my God, damage பண்ணிட்டாங்களே.
சரி விடுங்கக்கா அவனை. வாழ்க்கை எப்படிக்கா போகுது?
நாசமா போகுதுடா.
ஆ ஆ நல்லா போட்டுங்கக்கா.
டேய், நாசமா போகுதுன்னு சொன்னேன்டா.
ஐ சேம் டியூக்கா.
தம்பி, உன் எப்படிப்பா போகுது?
நாசமா போகுதுக்கா.
நாசமா போகுதா? போகட்டும் போகட்டும்.
அக்கா நாசமா போகுதுக்கா.
ஐயோ
ஐயோ இல்லக்கா, அக்கா நான் பாவம்க்கா நானு.
சரிடா, இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா ரோடு மாதிரி இழுத்துக்கிட்டே போகும். எனக்கு வேலை டைம் ஆச்சு, வர்றேன்.
கண்டிப்பாக்கா, இதே மாதிரி பேசுறோம், ஃபன் பண்றோம்.
சரிம்மா.
டேய் மச்சான், எப்படா அவங்க இவ்வளோ ஜாலியாக பேசுகிறாங்க?
ஒரு நாள் எதிர்ச்சியா பார்த்தேன், அதிர்ச்சியா பார்க்கல, ஒரு அக்காவா பார்த்தேன். உன்ன மாதிரியா உங்களை மாதிரி கள்ள பறவையில பார்க்காம நல்ல பறவையில பார்த்தாங்கன்னா நல்லாவும் பேசுவாங்க, நல்லா உறவாகவும் இருப்பாங்க.
இந்த படத்தை முழுசாக பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன். இந்த தம்பிகளுக்கும் ஆதரவளிக்க கேட்டுக்கிறேன்.
இந்த மாதிரி கலைஞர்களை திருநங்கைகள் சமூகத்திலேயே நிறைய கலைஞர்கள் இருக்காங்கங்கிறத தான் நாம் அப்பப்போ இதை சொல்லி வலியுறுத்திட்டு வர்றோம். அவர்களுக்கான வாய்ப்பை இந்த சமூகம் கொடுக்க முன்வரணும். அந்த மாற்றம் நம்மிலிருந்தே தொடங்கட்டும்னு சொல்லி உண்மையிலேயே இந்த நிகழ்வு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறுபடியும் உங்கள் கமெண்ட்ஸுகளை ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் உங்கள் padmini prakash. நன்றி, வணக்கம்.